என் பெயர் சீதா. என் அப்பா ஒரு தொழிற்சாலையில் கூலி வேலை செய்து வந்தார். எங்கள் வீட்டில் சாப்பாட்டிற்கே பெரும் கஷ்டமாக இருந்தது. நாங்கள் வாடகை வீட்டில்தான் இருந்தோம். எங்கள் வீட்டு உரிமையாளர் மிகவும் நல்லவர் மற்றும் கண்ணியமானவர். வாடகை விஷயத்திற்காக அவர் ஒருபோதும் சண்டையிட்டதில்லை. சொல்லப்போனால் அவ்வப்போது எங்களுக்கு உதவியும் செய்வார். அவர் ஒரு பெரிய செல்வந்தர். அவருக்கு இன்னும் பல வீடுகள் இருந்தன. அவற்றை அவர் வாடகைக்கு விட்டிருந்தார். எங்களுக்கு சகோதரர்கள் கிடையாது. நாங்கள் இரண்டு சகோதரிகள் மட்டுமே. என் அக்கா பெயர் பவித்ரா. நான் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தேன். அதற்கு பிறகு நான் வீட்டிலேயே இருந்தேன். என் அக்கா பவித்ராவிற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே திருமணமாகி விட்டது. அவள் ஊர் எங்கள் வீட்டிலிருந்து அரை மணி நேர தொலைவில் தான் இருந்தது. வீட்டில் அவள் மட்டும்தான் இருப்பாள். அவள் கணவன் ஒரு கம்பெனியில் வேலை செய்து வந்தார். அவர் காலையில் சென்றுவிட்டு இரவுதான் வீட்டிற்கு வருவார். என் அக்காவிற்கு அந்த திருமணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமில்லை. ஏனென்றால் அவள் வேறு ஒருவரை நேசித்தாள். ஆனால் அவள் அந்த விஷயத்தை சொல்வதற்கு முன்பே என் அப்பா அம்மாவுக்கு தெரிந்துவிட்டது. அப்போது அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து அக்காவை மிகவும் அடித்தார்கள். பிறகு அவர்களுக்கு பிடித்த ஒரு மனிதனுடன் அவளுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அவளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று கூட அவர்கள் யோசிக்கவில்லை. திருமணத்தன்று என் அக்கா தற்கொலை செய்ய முயன்றாள். அப்போது நான் அவள் கையை பிடித்து தடுத்து, தற்கொலை செய்து கொள்ளாதே, கோழைகள் தான் தற்கொலை செய்து கொள்வார்கள் என்று கூறினேன். அக்காவை தடுத்துவிட்டு நான் அமைதியாகிவிட்டேன். பிறகு இந்த விஷயத்தை என் அம்மாவிடம் சொன்னேன். அம்மா, அக்கா விஷத்தை மறைத்து வைத்திருக்கிறாள், திருமணத்தன்று இரவு அதை சாப்பிடப் போகிறாள் என்று சொன்னேன். அம்மா மீண்டும் அவளை திட்டத் தொடங்கினார். அந்த விஷத்தையும் பிடுங்கி கொண்டார். என் அக்கா எப்படி ஆகிவிட்டாள் என்றால் முழு உலகத்துடன் சண்டையிடுபவள் போல மாறிவிட்டாள். ஆனால் தன் கணவன் முன்னால் அவளால் எதுவும் பேச முடியாது. அவளுக்கு தற்கொலை பயம் இருந்தது. ஆனால் எங்களிடம் மட்டும் அவள் பேசுவாள். அதுவும் இப்போது எப்போதுமே விசித்திரமாகவே பேசிக் கொண்டிருப்பாள். எந்நேரமும் எரிச்சலோடும் கோபத்தோடும் பேசுவாள். என் அப்பா அம்மா என்னிடம் நீ சில நாட்கள் அக்கா வீட்டிற்கு சென்று இரு என்று சொல்லும் போது நான் மகிழ்ச்சி அடைவேன். ஏனென்றால் என் வீட்டு சூழலால் நான் மிகவும் சலிப்படைந்திருந்தேன். எங்கள் வீட்டில் வசதிகள் எதுவும் இல்லை. அக்காவுடன் இருக்கும்போது என் நேரம் நன்றாக கழியும். அவளுக்கு முதல் குழந்தை பிறந்தபோது குழந்தையை பார்த்து கொள்ள யாரும் இல்லை. அதனால் நான் ஒரு மாதம் அவள் வீட்டிற்கு சென்றேன். நான் குழந்தையை பார்த்து கொள்வேன். என் அக்காவின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அவள் மிகவும் பலவீனமாக இருப்பதாக மருத்துவர்கள் கூறினர். என் அக்கா இப்போது ஒவ்வொன்றிற்கும் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தாள். அந்த பிடிவாதத்தில் அவள் மூன்று நாட்களாக சாப்பிடாமல் இருந்தாள். தான் பசியால் இறந்து விடுவோம் என்று தோன்றும் போது மட்டும் சாப்பிடுவாள். அவள் சில விசித்திரமான செயல்களை செய்ய தொடங்கினாள். தன் கணவனுக்கு தானே நஷ்டத்தை உண்டாக்கிவிட்டு நான் இதை செய்யவில்லை என்று சத்தியம் செய்வாள். அவளுக்கு எதை குறித்தும் பயம் இல்லை. எனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நடந்துவிட்டது. இனி நான் எதற்கும் பயப்பட போவதில்லை என்று கூறுவாள். எந்த மனிதனை நான் இழக்க பயந்தேனோ அவன் என்னிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டான். அவள் யாரை நேசித்தாலோ அவரை பற்றி சொல்கிறாள். அவள் என் பெற்றோரிடம், இப்போது சின்னவளுக்கும் திருமணம் செய்து வைத்து விடுங்கள், அவளை ஏன் இன்னும் வீட்டிலேயே வைத்திருக்கிறீர்கள்?
என்னை பதினெட்டு வயதிலேயே பலி கொடுத்து விட்டீர்கள், அவளை ஏன் பத்தொன்பது வயது வரை வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்பாள். அவர்கள் நல்ல வரம் கிடைத்ததும் சீதாவுக்கும் திருமணம் செய்து விடுவோம் என்று சொல்வார்கள். நான் சொன்னேன், அக்கா ஏன் என் திருமணத்தின் பின்னாடியே சுற்றுகிறாய்? உன் நிலைமையை பார்த்து எனக்கு திருமணமே வேண்டாம் என்று தோன்றுகிறது. அப்போது அக்கா என்னிடம் சொன்னாள், நீயும் சிக்கிக்கொள், நானும் அவர்கள் மகள்தான், நீயும் அவர்கள் மகள்தான். என்ன என்ன குப்பை தொட்டியில் இருந்தா எடுத்தார்கள்? இவ்வளவு சீக்கிரம் விசாரிக்காமல் திருமணம் செய்து வைக்க உன் விஷயத்தில் மட்டும் நல்ல வரனுக்காக காத்திருக்கிறார்கள் என்றாள். என் அக்கா யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாள். ஆனால் அவளுடைய பேச்சு மிகவும் கசப்பாக இருக்கும். அவள் வாய்க்கு முன்னால் யாராலும் நிற்க முடியாது. எதை பேசினாலும் முகத்தில் அடித்தாற் போல்தான் பேசுவாள் என்று அம்மா சொல்வார். அவளுக்கு முதல் குழந்தை பிறந்த போது நான் அங்கேயே இருந்தேன். பிறகு அக்காவுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கவிருந்தது. அப்போது முதல் மகன் பிறந்து பத்து மாதங்கள் தான் ஆகியிருந்தது. அம்மா சொன்னார், குழந்தைகளுக்கு இடையே கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கலாம், இல்லை என்றால் வளர்ப்பது கஷ்டம். அதற்கு அவள் சொன்னாள், இந்த விஷயத்தை உங்கள் மருமகனிடம் ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள்? அப்போது என் அம்மா, அவரிடம் எப்படி இதையெல்லாம் பேச முடியும்? ஆனால் நீ அவரிடம் சொல், குழந்தைகள் இடையே இடைவெளி இல்லை என்றால் கையாள்வது கடினம் என்று. என் அக்கா சொன்னால், அவர் என் பேச்சை கேட்க மாட்டார். உங்களுக்கு அவ்வளவு கவலை இருந்தால் நீங்கள் அவரிடம் சொல்லுங்கள். அம்மா இதற்கெல்லாம் காரணம் அக்காதான் என்று சொல்வார். அவளுக்கு தான் குழந்தை பெற்றுக் கொள்வதில் ஆசை என்று கூறுவார். அம்மாவின் பேச்சு எனக்கு புரியவில்லை. அவர் என்ன சொல்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள், அது இருவரின் விருப்பம் என்று ஒரு பக்கம் சொல்வார். ஆனால் மறுபக்கம் இது கடவுளின் அருள், அவர் யாருக்கு என்ன கொடுக்க நினைக்கிறாரோ அவர்களுக்கு கொடுப்பார் என்றும் சொல்வார். அம்மாவின் பேச்சு எனக்கு புரியவே இல்லை. ஏனென்றால் நான் என் வாழ்க்கையை வீட்டிற்குள்ளேயே கழித்து விட்டேன். பள்ளிக்கு செல்வேன், பிறகு நேராக வீட்டிற்கு வந்துவிடுவேன். இரண்டாவது முறை என் அக்கா கர்ப்பமாக இருந்தபோது அவள் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. பிரசவத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு அவளால் படுக்கையிலிருந்து எழுவதே கடினமாகிவிட்டது. மருமகன் வரும்போது அம்மா தன் தலைமேல் துப்பட்டாவை போர்த்தி கொள்வார். ஆனால் மற்ற நேரங்களில் அந்த துப்பட்டா எங்கே போகிறது என்றே அவருக்கு தெரியாது. அதை பற்றி கவலையும் படமாட்டார். மருமகன் வந்ததும் முக்காடு போட்டுக் கொள்வார். கதவையும் உடனே மூடிவிடுவார். எங்கள் வீட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கதவு மூடித்தான் இருக்கும். யார் வந்திருக்கிறார்கள் என்று கேட்ட பிறகுதான் கதவை திறப்பேன் என்று மருமகனிடம் பந்தாவாக சொல்வார். ஆனால் உண்மையில் அப்படி எதுவும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எங்கள் வீட்டிற்குள் வருவார்கள். சொல்லப்போனால் எங்கள் ஏரியாவை கெட்டவள் என்று சொல்லும் ஒரு பெண்ணுடன் என் அம்மா நட்பாக இருந்தார். அப்பா மறுத்தும் அம்மா அவளுடன் நட்பு வைத்திருந்தார். எனக்கு இருக்கும் ஒரே தோழி அவள்தான், அவளை விட்டுவிட சொல்லாதீர்கள் என்று அம்மா கூறுவார். ஆனால் மருமகன் முன்னால் அந்த பெண்ணின் பெயரை கூட அம்மா சொல்ல மாட்டார். ஒரு முறை மருமகன் வீட்டில் இருந்தபோது அந்த பெண் திடீரென்று வந்துவிட்டாள். அம்மா பதட்டமடைந்து அந்த பெண்ணிடம், இன்று எங்கள் வீட்டில் ஒன்றுமில்லை, சமைக்கவில்லை, நீ வேறு வீட்டிற்கு சென்று கேட்டுப்பார் என்று கூறிவிட்டார். அவளும் அதிர்ச்சியடைந்து அமைதியாகி போய்விட்டாள். பிறகு அம்மா அவளிடம் மன்னிப்பு கேட்டு, மகளின் புகுந்த வீட்டு விஷயம் அல்லவா, இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டி இருக்கிறது, நான் என்ன செய்வது என்றார். அந்த பெண்ணும் மகளின் வாழ்க்கைக்காக பொய் சொல்ல வேண்டி இருக்கும் என்பதை புரிந்து கொண்டாள். மகளின் வாழ்க்கை சீராக அமைய சில விஷயங்களை செய்யத்தான் வேண்டும் என்று அந்த பெண்ணும் உணர்ந்தாள்.
பிரசவத்திற்கு ஒரு மாதம் முன்பே என் அக்காவிற்கு வலி ஆரம்பித்து விட்டது. இரவு நேரத்தில் அவர்கள் எனக்கு ஒரு தனி அறையை கொடுத்திருந்தார்கள். அங்கேதான் நான் முதல் குழந்தையை பார்த்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் அக்காவால் தன்னையே கவனித்துக் கொள்ள முடியவில்லை. என் அத்தான் இரவில் என்னையும் அம்மாவையும் வேறொரு அறைக்கு அனுப்பி விடுவார். நள்ளிரவில் திடீரென்று சத்தம் கேட்டது. பிரசவ வலி ஆரம்பித்து விட்டது என்று தெரிந்தது. நான் அம்மாவை கூப்பிட்டு விட்டு அக்காவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். இந்த முறையும் என் அக்காவிற்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் அக்காவின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. குழந்தையை காப்பாற்றவா அல்லது தாயை காப்பாற்றவா என்று கேட்கும் நிலைக்கு மருத்துவர்கள் வந்துவிட்டனர். எல்லோரும் தாயை மட்டும் காப்பாற்றுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அதிசயம் நடந்தது. இருவரும் பிழைத்து கொண்டனர். கடவுளின் கிருபையால் என் அக்கா உயிர் பிழைத்தாள். வேண்டாத தெய்வங்கள் இல்லை. அழுதழுது ஓய்ந்து விட்டோம். அக்காவிற்கு எப்போதும் ஆபரேஷன் மூலம்தான் குழந்தை பிறக்கும். இன்று வரை சுகப்பிரசவம் நடந்ததே இல்லை. அன்று மருத்துவர்கள் ஏதோ ஒரு கெட்ட செய்தியை சொல்ல போகிறார்கள் என்று நாங்கள் தயாராக இருந்தோம். ஆனால் எல்லாம் சரியானது. இப்போது இரவில் இரண்டு குழந்தைகளும் என்னிடம்தான் இருப்பார்கள். அக்கா தன் கணவருடன் அறையில் இருப்பாள். அவர் இரவில் தாமதமாகத்தான் வருவார். அக்காவின் அழகு முழுவதும் போய்விட்டது. அவளுக்கு வெறும் இருபது வயதுதான். ஆனால் அடுத்தடுத்து குழந்தைகள் பிறந்ததாலும் மன உளைச்சலாலும் இப்படி ஆகிவிட்டது. நாங்கள் தனியாக இருக்கும்போது அவள் தன் பழைய காதலன் சுரேஷ் பற்றி பேசிக்கொண்டே இருப்பாள். அவன் என்னை இன்னும் காதலிக்கிறான். நான் இப்போதும் அவனிடம் சென்றால் அவன் என்னை ஏற்றுக்கொள்வான். அவன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று அக்கா கூறுவாள். நான் கேட்டேன், அவனை பற்றி உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தகவல் கிடைக்கிறது? அதற்கு அவள், சுரேஷ் என்னிடம் சத்தியம் செய்திருக்கிறான். என்னை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறான் என்றாள். நான் கேட்டேன், உன் கணவருக்கு தெரிந்தால் என்ன ஆகும்? அதற்கு அவள், அதிகபட்சம் என்ன செய்வார்? அடிப்பார் அல்லது கொன்று விடுவார். எனக்கு கவலையே இல்லை. ஏற்கனவே அவர் என்னை அடிக்கிறார் என்றாள். நான் அதிர்ச்சியாகி, அத்தான் உன்னை அடிக்கிறாரா என்று கேட்டேன். திடீரென்று அக்கா தன் பேச்சை மாற்றிக்கொண்டு, இல்லை, கோபத்தில் சொல்லிவிட்டேன் என்றாள். என் அத்தான் அப்படிப்பட்டவர் இல்லை என்று எனக்கு தெரியும். அவர் பெண்களை மிகவும் மதிப்பவர். பெண்ணின் மீது கை வைப்பது நல்ல விஷயம் அல்ல என்றும், பெண்கள் பலவீனமானவர்கள், அவர்கள் மேல் கை வைக்கக்கூடாது என்றும் நினைப்பவர் அவர். அவர் ஒரு கோழை இல்லை. ஒரு நாள் இரவு இரண்டு குழந்தைகளும் என்னுடன் இருந்தார்கள். இரண்டு சிறு குழந்தைகளுடன் யாரால் தூங்க முடியும்? மூத்த மகன் எப்படியோ தூங்கிவிட்டான். ஆனால் சிறியவன் என்னை மிகவும் சிரமப்படுத்தினான். அதனால் எனக்கும் தூக்கம் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து அக்காவின் அறையிலிருந்து வாக்குவாதம் செய்யும் சத்தம் கேட்டது. என்ன நடக்கிறது என்று எனக்கு புரிந்தது. நான் அமைதியாக அமர்ந்து கொண்டேன். அது அவர்களின் சொந்த விஷயம், நான் தலையிடக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் சிறிது நேரம் கழித்து என் அக்கா அலற ஆரம்பித்தாள். தன் கணவனிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தாள். நான் எழுந்து முற்றத்திற்கு வந்தேன். ஆனால் சத்தம் நின்றுவிட்டது. அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்க நான் விரும்பினேன். அதற்கு பிறகு மீண்டும் சத்தம் வரவில்லை. காலையில் நான் இதை பற்றி அக்காவிடம் கேட்கவில்லை. அவள் முகம் ஒரு மாதிரியாக இருந்தது.
ஆனால் அவள் எப்போதுமே ஏதோ பெரிய அழிவு வந்துவிட்டது போலவும் உலகத்தின் அத்தனை துக்கங்களையும் அவள் மட்டுமே சுமப்பது போலவும் முகத்தை வைத்திருப்பாள். என் அக்கா உண்மையில் மிகவும் பிடிவாதக்காரி. அவளுடைய இந்த குணத்தால் தான் இரவில் அத்தானிடம் திட்டு வாங்கியிருப்பாள். அதனால் தான் இன்னும் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்தேன். அத்தானை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் கெட்ட மனிதர் அல்ல. ஆனால் என் அக்காவை பற்றியும் எனக்கு தெரியும். அவள் மிகவும் பிடிவாதக்காரி. சில நேரங்களில் அவர் பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்துவிட்டு தனக்கு தெரியாது என்று கூறுவாள். சில சமயம் அவர் துணிகளை எரித்துவிட்டு நான் எரிக்கவில்லை என்பாள். அல்லது அவர் துணிகள் மேல் எதையாவது ஊற்றி அழுக்காக்கிவிட்டு அப்புறம் அவளே என்னாச்சி கொடுங்கள் நான் துவைத்து தருகிறேன் என்று சொல்லி அவர் கிளம்ப வேண்டிய நேரத்திற்கு தாமதம் செய்வாள். ஒருவேளை பெண்கள் பழிவாங்க இதுதான் சிறந்த வழியோ என்னவோ. படித்த மற்றும் நல்ல குணமுள்ள பெண் தன் சக்தியையே சிறப்பாக்குவாள் என்று சொல்வார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதேபோல் ஒரு பெண்ணுக்குள் நீங்கள் பழிவாங்கும் உணர்வை நிரப்பினால் அவள் சந்ததியையே அழித்து விடுவாள். என் அக்கா அப்படிதான் பழிவாங்கும் குணம் கொண்டவளாக இருந்தாள். அவளுக்கு அம்மா, அப்பா, கணவர் என எல்லார் மீதும் கோபம் இருந்தது. என்னிடம் கூட அவளுக்கு புகார் இருந்தது. அவள் என்னிடம், சீதா, திருமணத்தன்று நான் தற்கொலை செய்ய போகிறேன் என்று ஏன் எல்லாரிடமும் சொன்னாய்? நான் தற்கொலை செய்திருந்தால் நிம்மதியாக இருந்திருப்பேன். நீயே இந்த ஆளை திருமணம் செய்து கொண்டு அப்பா அம்மாவின் மானத்தை காப்பாற்றி இருக்கலாமே, என்னை ஏன் தடுத்தாய் என்று கேட்பாள். அக்கா சில நேரங்களில் மிகவும் விசித்திரமாக பேசுவாள். அவள் என்ன சொல்கிறாள் என்றே புரியாது. அடுத்த நாள் இரவு மீண்டும் அக்காவின் அறையிலிருந்து விசித்திரமான சத்தங்கள் வர ஆரம்பித்தன. நான் எழுந்து முற்றத்திற்கு வந்தேன். சத்தங்களை கூர்ந்து கவனித்த போது அவள், என்னை விட்டு விடுங்கள், கடவுளுக்காக என்னை விட்டு விடுங்கள், இப்படி செய்யாதீர்கள், இப்படி செய்தால் நான் செத்து விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் அத்தான் அவளுடன் சண்டையிடவில்லை, திட்டவும் இல்லை. என் அக்காவை தான் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருந்தாள். இது ஏன் நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அடுத்த நாள் என் அக்காவின் உடல்நிலை மிகவும் மோசமானது. மருத்துவரிடம் போகலாம், குழந்தைகளை அம்மாவிடம் விட்டுவிடு என்று சொன்னாள். ஏற்கனவே நான் சொன்னது போல தன் கணவனை தடுக்க அவளுக்கு தெரியாதா? எனக்கு மருத்துவர்களின் பேச்சுக்கள் புரியவில்லை. அக்கா மருத்துவரிடமும் ஆமாம் என் தவறுதான் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். மருத்துவர் அவளிடம் என்ன சொன்னார் என்று தெரியவில்லை. நான் மருந்து வாங்க கீழே சென்றிருந்த போது அவர்கள் நிறைய பேசிக் கொண்டார்கள். நான் பிறகு அக்காவிடம் மருத்துவர் என்ன சொன்னார் என்று கேட்டேன். ஆனால் அவள் என்னிடம் சொல்லவில்லை. அக்காவின் முதல் மகனுக்கு ஒரு வயது, இளையவனுக்கு மூன்று மாதங்கள் தான் ஆகியிருந்தது. அதற்குள் என் அக்கா தான் மீண்டும் கர்ப்பமாக இருப்பதாக ஒரு செய்தியை சொன்னாள். அதை கேட்டு நாங்கள் தலையில் கை வைத்து கொண்டோம். உனக்கு என்ன பைத்தியம் பிடித்துள்ளதா, புத்தி கெட்டுவிட்டதா என்று கேட்டோம். ஆனால் அவள் பதில் சொல்லவில்லை. பழி வாங்குவதற்கு அவள் இப்படி ஒரு புதிய வழியை கண்டுபிடித்திருப்பதாக எனக்கு தோன்றியது. ஏனென்றால் குழந்தை பெறுவது என்பது ஒரு பெண்ணின் உடல் நலம் மற்றும் வாழ்க்கையையே பணயம் வைப்பதாகும். ஒன்பது மாதங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று ஆகிவிடுகிறது.
எத்தனையோ பெண்கள் பிரசவத்தின் போது உயிர் இழக்கிறார்கள். கடந்த முறையும் மருத்துவர் இதையே தான் சொன்னார். குழந்தையை காப்பாற்றவா அல்லது தாயவா என்று. ஆனால் அதிர்ஷ்டவசமாக எங்கள் பிரார்த்தனையால் இருவரும் உயிர் பிழைத்தனர். ஆனால் இந்த முறை அவளுடைய கணவனும் அவளை கொல்ல நினைக்கிறான், அவளும் சாக நினைக்கிறாள் என்று எனக்கு தோன்றியது. குழந்தை பிறக்கப் போகிறது என்ற செய்தி வரும்போதெல்லாம் என் அத்தானின் குணம் மிகவும் நன்றாக மாறிவிடும். எல்லாம் நன்றாக நடக்கும் என்று நான் மகிழ்ச்சி அடைவேன். ஆண்களுக்கு என்ன தெரியும்? அவர்களுக்கு குழந்தையை தூக்கி கொடுத்துவிட்டு உங்களுக்கு மகன் அல்லது மகள் பிறந்திருக்கிறது என்று சொன்னால் போதும். அந்த நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வருகிறது என்று அவர்கள் யோசிப்பதில்லை. அம்மா எவ்வளவோ எடுத்து சொன்னார். பவித்ரா, உன் குழந்தைகளுக்காவது உன்மேல் அக்கறை காட்டு. தாய் இறந்து விட்டால் குழந்தைகள் அனாதையாகி விடுவார்கள். பாட்டி அத்தை என்று யாராக இருந்தாலும் ஒரு தாயை போல குழந்தையை பார்த்து கொள்ள முடியாது. நீ உனக்கே எதிரியாக மாறிவிட்டாய். உனக்கு ஒவ்வொரு முறையும் ஆபரேஷன் மூலம்தான் குழந்தை பிறக்கிறது. இருபத்தி ஒரு வயதிற்குள் நீ மூன்று குழந்தைகளுக்கு தாயாகிவிட்டாய். உனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்று அம்மா கேட்டார். அக்காவை வழக்கமாக பார்க்கும் மருத்துவரிடம் கூட்டி சென்ற போது அவர் இந்த முறையை ஏற்க மறுத்துவிட்டார். இந்த முறை நான் இவளை பார்த்து கொள்ள மாட்டேன். ஏனென்றால் இவள் சாக போகிறாள். இவள் நிலைமையை பாருங்கள். வெறும் ஏழு யூனிட் ரத்தம் தான் இருக்கிறது. இவளுடன் இப்படி செய்தவன் யாரோ அவன் இவளை கொல்ல நினைக்கிறான் என்று மருத்துவர் சொன்னார். அக்கா எதற்கும் கவலைப்படாதவள் போல அமைதியாக அமர்ந்திருந்தாள். மருத்துவர் அவளை அவமானப்படுத்தியும் அவள் பதில் பேசவில்லை. கர்ப்பத்தை கலைக்க முடியுமா என்று கேட்டதற்கு அதற்கு காலம் கடந்து விட்டது. இப்போது கலைத்தால் அவள் கண்டிப்பாக இறந்து விடுவாள் என்று மருத்துவர் கூறினார். அவர் சிகிச்சை அளிக்க மறுத்துவிட்டாலும் நடந்தது நடந்துவிட்டது. இனி நீங்கள் கடவுளிடம் மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவளை ஏதாவது நல்ல மருத்துவரிடம் கூட்டி செல்லுங்கள். என் பெயரை கெடுத்துக்கொள்ள எனக்கு விருப்பமில்லை. என் கையில் ஒரு உயிர் போனால் என் வாழ்க்கையே கஷ்டமாகிவிடும். இப்போதுதான் என் தொழிலை தொடங்கி இருக்கிறேன். தன் உயிர்க்கே எதிரியாக இருக்கும் ஒரு நோயாளிக்கு என்னால் சிகிச்சை அளிக்க முடியாது என்று அந்த மருத்துவர் கூறிவிட்டார். அவர் சொன்னது சரிதான். எல்லோரும் அவர்கள் நேரப்படிதான் சாவார்கள். ஆனால் ஒரு மருத்துவர் கையில் ஒரு பெண் இறந்துவிட்டால் பிறகு நோயாளிகள் வரமாட்டார்கள். எனவே நாங்கள் வேறொரு மருத்துவரிடம் சென்றோம். அவரிடம் அக்கா ஏற்கனவே இரண்டு குழந்தைகளுக்கு தாயான விஷயத்தை மறைத்து விட்டோம். அந்த மருத்துவர் அக்காவை பார்த்து கொள்ள சம்மதித்தார். ஆனால் தாயின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக கூறினார். தினமும் இரவில் அக்காவின் அறையிலிருந்து விசித்திரமான சத்தங்கள் கேட்கும். அவள் தன் கணவனிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருப்பாள். நடப்பவை அனைத்தும் இதனுடன் ஏதோ ஒரு தொடர்பு கொண்டிருப்பதாக எனக்கு தோன்றியது. நான் என் அக்காவை காப்பாற்ற நினைத்தேன். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த விஷயத்தை எல்லாரிடமும் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அப்போது சொன்னால் யாரும் நம்பி இருக்க மாட்டார்கள். என்னிடம் ஆதாரமும் இல்லை. அக்கா தனக்குத்தானே தீமை செய்து கொள்கிறாளா அல்லது அவளுக்கு ஏதேனும் தீமை நடக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. உண்மையை அறிய அவர்கள் அறைக்குள் எட்டி பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆதாரத்திற்காக அவர்கள் குரலை ரெக்கார்டு செய்ய நினைத்தேன். சத்தத்தை ரெக்கார்டு செய்வது கடினம் இல்லை. ஆனால் வெறும் சத்தங்களை வைத்து எதுவும் செய்ய முடியாது. இரவில் என் அக்காவிற்கு அத்தான் என்ன செய்து கொண்டிருந்தாரோ அதையெல்லாம் நான் ரெக்கார்டு செய்து விட்டேன். குரல் என்னிடம் பதிவாகிவிட்டது. இப்போது அடுத்த வேலை அறைக்குள் எட்டி பார்ப்பது.
நான் ஏற்கனவே சுத்தம் செய்யும் சாக்கில் அவர்களின் அறை ஜன்னலை திறந்து வைத்திருந்தேன். அந்த ஜன்னலை உள்ளே இருந்துதான் திறக்க முடியும். ஆனால் நான் அதை லேசாக திறந்து வைத்திருந்ததால் இப்போது வெளியிலிருந்து சத்தம் வராமல் கதவை திறக்க முடிந்தது. ஆனால் எனக்கு உடல் நடுங்கியது. நான் உள்ளே பார்த்தபோது என் காலடியில் இருந்த பூமி நழுவியது. உலகத்தையே எதிர்த்து நின்ற என் தைரியமான அக்கா ஏன் இந்த மனிதனிடம் இவ்வளவு பயப்படுகிறாள் என்பது எனக்கு இன்று புரிந்தது. அவர் ஒரு மனிதரே இல்லை, ஒரு மிருகம். அவர் என் அக்காவுக்கு பெரிய கொடுமை செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்த அதிர்ச்சியில் நான் அங்கேயே மயங்கி விழுந்தேன். காலையில் கண் விழித்ததும் அம்மா அப்பா என எல்லாரையும் கூட்டினேன். நான் ஒரு சிறிய வீடியோவும் எடுத்திருந்தேன். ஆனால் அது மற்றவர்களுக்கு காட்ட முடியாது. அம்மாவிடம் அதை காட்டிய போது அவரும் அதிர்ச்சி அடைந்தார். அக்கா ஏன் இதை முன்பே சொல்லவில்லை என்று அவர் வருத்தப்பட்டார். வெளியே மிகவும் பக்திமானாக நடித்த என் அத்தான் மனிதன் என்று சொல்லிக்கொள்ளவே தகுதியற்றவர். அவர் என் அக்காவை ஒரு மனைவி போல நடத்தவில்லை, விலை கொடுத்து வாங்கிய ஒரு பெண்ணை போல நடத்தினார். அவர் வேண்டுமென்றே அவளை கர்ப்பமாக்கினார். எனக்கு உன்னிடமிருந்து ஏழு மகன்கள் வேண்டும், என் பரம்பரையில் என் பெயரை நிலைநாட்ட வேண்டும் என்று கூறுவார். குழந்தையை கலைக்க ஏதேனும் மாத்திரை சாப்பிட்டால் உன் இரண்டு குழந்தைகளையும் கொன்று விடுவேன், உன்னையும் கொன்று விடுவேன் என்று மிரட்டி இருக்கிறார். தன் குழந்தைகளுக்காகவே அக்கா இதையெல்லாம் பொறுத்து கொண்டிருந்தாள். அக்கா எல்லாவற்றையும் அம்மாவிடம் சொன்னாள். பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. எங்கள் மகள் அவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டிய ஒரு மிருகம் அல்ல என்று அம்மா கூறினார். நாங்கள் என் அக்காவை ஒரு சாக்கு சொல்லி வீட்டிற்கு வரவழைத்தோம். பிறகு அவளை திரும்ப அனுப்ப மறுத்துவிட்டோம். அவருக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பினோம். அக்கா நீதிமன்றத்தில் தனக்கு அந்த மனிதருடன் வாழ விருப்பமில்லை என்று கூறிவிட்டாள். நீதிமன்ற தீர்ப்பு என் அக்காவிற்கு சாதகமாக வந்தது. என் அத்தான் கோபத்தில் நீதிமன்றத்திலேயே கத்தினார். அதனால் நீதிபதி அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தார். மூன்றாவது முறையாக அக்காவுக்கு ஆபரேஷன் நடந்தபோது அவள் உயிர் பிழைத்தாள். ஆனால் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை. அந்த நேரம் எங்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அழுது அழுது இரண்டு ஆண்டுகள் கழிந்தன. அக்காவிற்கு எந்த அவப்பெயரும் வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் அந்த ஊரையே விட்டு வெளியேறினோம். ஒரு நாள் அக்கா யாரை நேசித்தாலோ, யாருடன் திருமணம் செய்து வைக்க என் பெற்றோர் மறுத்தார்களோ அதே பையன் பெண் கேட்டு வந்தான். அவன் வந்தது எங்கள் கஷ்டங்களை தீர்க்க வந்த ஒரு தெய்வத்தை போல இருந்தது. வெறும் இருபத்தி இரண்டு வயதில் அக்கா மீண்டும் வீட்டிற்கு வந்துவிட்டதை நினைத்து வருந்திய என் பெற்றோர் உடனே சம்மதித்து இருவருக்கும் நீதிமன்றம் திருமணம் செய்து வைத்தனர். நான் இரண்டு குழந்தைகளையும் பார்த்து கொள்வேன், உங்கள் மகளையும் நன்றாக வைத்துக் கொள்வேன் என்று அவன் கூறினான். இதுதான் உண்மையான அன்பு. உலகில் என் அத்தனை போன்ற மிருகங்கள் இருக்கும் இடத்தில் சுரேஷ் போன்ற நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பெற்றோரும் தன் மகளுக்கு திருமணம் செய்யும் போது அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்று பார்க்க வேண்டும். பணத்தை பார்க்க கூடாது. பணம் வரும் போகும், ஆனால் நல்ல மனிதன் கிடைப்பது அரிது. இன்று என் அக்கா அவள் வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். எனக்கும் திருமணமாகி வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறது. எனக்கும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். என் கணவரும் மிகவும் நல்லவர். என் பெற்றோர் என் விருப்பப்படியே நான் கேட்டவருடன் எனக்கு திருமணம் செய்து வைத்தனர். வாழ்க்கைக்கு நல்ல மனிதர்தான் தேவையை தவிர பணம் இல்லை. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.